யாழ்ப்பாணம் ஊரெழுவை பிறப்பிடமாகவும் கோப்பாய், கொழும்பு ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த இராமுப்பிள்ளை சுகுணதீரன் அவர்கள் பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று கொழும்பில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான ராமப்பிள்ளை தங்கமணி தம்பதிகளின் சிரேஷ்ட புதல்வரும், காலம் சென்றவர்களான தம்பு தங்கம் தம்பதிகளின் அருமை மருமகனும், காலம் சென்ற வசந்தாதேவி அவர்களது அன்பு கணவரும், கமலவேணி, ஞானவேணி, பாலவேணி, காலம் சென்ற ஞானதீரன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், தனஞ்சயன், சுமங்கலி ஆகியோரது அன்பு தந்தையும், ஜெயந்தி, கணேந்திரன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், விவேதன், தரணிகரன், பிரகேஷ், ஷோபினி ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று முற்பகல் எட்டு மணி முதல் பதினொரு மணி வரை கல்கிசை மகிந்த மலர்சாலையில் பார்வைக்காக வைக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து முற்பகல் பதினொரு மணி அளவில் இறுதிக்கிரியைகள் நடைபெற்று பின்னர் பிற்பகல் ஒரு மணி அளவில் கல்கிசை தெஹிவளை மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் சு.தனஞ்சயன் ஒன்பது நான்கு ஏழு ஏழு மூன்று ஒன்று இரண்டு நான்கு ஒன்று இரண்டு மூன்று, மைத்துனர் த இரவிந்திரராசா ஒன்பது நான்கு ஏழு ஏழு ஒன்று மூன்று மூன்று ஒன்று ஏழு ஏழு ஒன்று.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.